தமிழர்கள் அனைவருமே பெருமைப்பட வேண்டிய ஒரு விஷயம், தமிழுக்கு இணையான ஒரு மொழி, தமிழை விடவும் சிறந்த ஒரு மொழி, தமிழை விடவும் அற்புதம் நிறைந்த ஒரு மொழி, அறிவு நிறைந்த ஒரு மொழி, ஆக்கம் நிறைந்த ஒரு மொழி, அறிவை பெருக்கும் சக்திகளை கொண்ட ஒரு அற்புத மொழி, மரபு வழி வந்த அறிவினை கொண்ட மாபெரும் பழமை வாய்ந்த ஒரு மொழி தமிழ் மொழிதான் என்பதை மக்கள் அறிந்து கொண்டிருக்கின்றார்கள். உலகத்தில் உள்ள விஞ்ஞானிகள் யாரை வேண்டுமானாலும் கேட்டு பாருங்கள், அதி அற்புதமான விஞ்ஞானிகள், மாபெரும் விஞ்ஞானிகள், மொழி ஆராய்ச்சி செய்யும் விஞ்ஞானிகள், ஆய்வாளர்கள், அறிவாளர்கள் அனைவருமே சொல்லக்கூடிய அந்த ஒரே மொழி தமிழ் மொழிதான் என்பது. இந்த தமிழ் மொழியை பற்றி உலகத்தில் உள்ள மக்கள் பல்லாயிரம் ஆண்டுகளாக சொல்லிக்கொண்டே வந்திருக்கின்றார்கள். நாம் வாழுகின்ற காலம் சிறிது காலம், வாழுகின்ற காலம் சிறிது காலம். அந்த சிறிது காலத்திலே சிந்திக்கின்ற நேரம் சிறிது நேரங்கள். அந்த நேரத்திலே சிந்தனையைத்தான் நாம் பெருக்க வேண்டுமே ஒழிய நம் சிந்தனையை சிதறவிட்டு திரிவது என்பது நல்லதல்ல. சிந்தனை சிதறக்கூடாது. சிந்தனையை நாம் கெடுத்து கொள்ளக்கூடாது. சிந்தனை என்பது மாபெரும் ஒரு அற்புதமான பொக்கிஷம். இந்த உலகத்திலே நாம் ஏன் வந்தோம், எதற்காக வந்தோம், எப்படி வந்தோம், நாம் அவசியமாக நம்மை பற்றி சிந்திக்க வேண்டியது மிக மிக அவசியமான ஒன்று. அப்படி சிந்திப்போமேயானால் அதை விடவும் அற்புதம் நமக்கு எதுவுமே கிடைக்காது. அந்த சிந்தனை, நாம் ஏன் இந்த உலகத்தில் வந்தோம், எப்படி வந்தோம், ஏன் வந்தோம், என்ன செய்கிறோம், இத்தனையும் எப்படி அறிகின்றோம் என்பதை நாம் தெரிந்து கொண்டால், அறிய ஆசைப்பட்டால், புரிவதற்கு ஆசைப்பட்டால் நிச்சயமாக நாம் பல விஷயங்களை தெரிந்து கொள்ள முடியும். இந்த உலகத்திலே சில காலம் வாழ வந்த நாம், சில காலங்கள் மட்டுமே, ஒரு குறிப்பிட்ட காலங்கள் மட்டுமே வாழ வந்த நாம் நாம் சந்தோஷமாக நலமாக வாழ வேண்டும் என்பதுதான் நான் உங்களிடம் சொல்லுகின்ற ஓர் என்னுடைய அறிவுரையாக இருக்கும். அறிவுரை சொல்லும் அளவிற்கு நான் ஒன்றும் அறிவாய்ந்தவன் அல்ல, அறிவு சிறந்தவனும் அல்ல, உயர்ந்தவனும் அல்ல. ஆனாலும் சொல்ல வேண்டிய சில விஷயங்களை சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை என்பதினால் நான் சொல்லுகின்றேன். தமிழுக்கு இணையான ஒரு மொழி இல்லவே இல்லை, கிடையவே கிடையாது. இதை அடித்து சொல்ல முடியும், ஆக்கப்பூர்வமாக சொல்ல முடியும், ஊக்கமாகத்தான் சொல்லுகின்றேன், உண்மையைத்தான் சொல்லுகின்றேன். தமிழ் மொழியின் உண்மை பற்றி அமெரிக்க ஆராய்ச்சியாளர்கள் மட்டுமே நான் சொல்லவில்லை, பல்லாயிரக்கணக்கான விஞ்ஞானிகள் பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளாக பார்த்து கொண்டிருக்கின்ற ஒரு அற்புதத்தை தான் சொல்லுகின்றேன். என் அன்பு சகோதர சகோதரிகளே, மேரா பியாரா பாய் और बहन लोग, 1-2 मिनट तुम लोग सोच लो, 1-2 मिनट तुम लोग सोच कर देख दीजिए। अपना भारत प्रथमर मोदी जी बोला, ये तमिल, सबसे पुराना भाषा तमिल है, सबसे पुराना भाषा है। நம்ம பிரதமர் சொன்ன வார்த்தையை நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். இன்னும் எத்தனையோ பேர் சொல்லியிருக்கின்றார்கள், நீங்கள் எடுத்து பார்த்தால் தெரியும். நம்முடைய நடிகர் கமலஹாசன் மாபெரும் ஆராய்ச்சியாளரா, பெரிய விஞ்ஞானியா, தமிழ் ஆராய்ச்சியாளரா, இல்லை மொழியியல் ஆராய்ச்சியாளரா? அவர் கேட்ட, அறிந்த, தெரிந்த மொழிகளை பற்றி ஏதோ பேசும் பொழுது, கர்நாடகா சென்று பேசும் பொழுது, கர்நாடகாவிற்கும் முந்தைய, அதாவது கன்னடத்திற்கும் முந்தைய மொழி என்று ஏதோ வாய்தவறி கூறிவிட்டாரா? உண்மையை கூறிவிட்டார். தவறுதான், உங்களிடம் சொன்னது தவறுதான், அவர் உங்களிடம் சொன்னது தவறுதான். இதை ஏன் இவ்வளவு பெரிய காரியமாக எடுத்துக்கொள்ளுகின்றீர்கள் என் அன்பு சகோதர சகோதரிகளே, मेरा प्यारा भाई और बहन लोग, काय के लिए गुस्सा है? कुछ गलती बोला क्या? नहीं है, गलती नहीं बोला, सच्चा बताया। वो सच्चा आप लोग का सामने बता दिया। नहीं, एक दो आदमी ने जिसने वो बोला मालूम नहीं है, एक और दो जो कमलहासन को पसंद नहीं किया, जो आदमी ने ये बात को ऊंचा ऊंचा कर दिया। मैं ऐसा ही सोचना पड़ता है। पूरा कर्नाटक आदमी लोग ऐसा ना बोलें। एक दो आदमी क्यों बोला, काय के लिए बोला, कैसा बोला, ये मेरा मुझे मालूम नहीं है। फिर भी இன்னும் நான் சொல்கிறேன், நிச்சயமாக அவர் சொன்னதில் எந்த தப்பும் கிடையாது. அவர் அதை தான் சொல்கிறதா கேள்விப்பட்டேன். நான் தப்பாக சொல்லலைன்னு உண்மையை தான் சொல்லியிருக்கார். உண்மையை உங்கள்கிட்ட சொன்னதுனால நீங்கள் யாரோ ஒரு சிலர் இதை பெருசாக்கிட்டீங்க. தயவு செஞ்சு நம்முடைய அண்ணன் தம்பிகளாக இருக்கக்கூடிய இந்த நேரத்தில், சந்தோஷமாக இருக்கக்கூடிய நேரத்தில், பக்கம் பக்கத்தில் வாழக்கூடிய நிலையில், ஒருவர் ஒருவர் அன்புடன் வாழக்கூடிய நேரத்தில், அப்படி ஒரு நேரத்தில் இப்படி ஒரு நிலைமையை உருவாக்கி பிரச்சனைகள் என்று சொல்லக்கூடிய ஒருவருக்கொருவர் அது எப்படி அது எப்படி என்பது ஒருவருக்கொருவர் அதை அமைதியான முறையில் கொண்டு செல்வோம் என்று யாரும் நினைக்கவில்லை. பெரிதாக்கத்தான் பார்க்கின்றார்கள். ஏன் அப்படி செய்கின்றார்கள் என்று அறிய முடியவில்லை, தெரிய முடியவில்லை, புரிய முடியவில்லை. ஏதோ something wrong. What is it? We don't know about it. இதை நம்ம பார்க்கணும், இதை நம்ம கேட்கணும், இது என்ன அவசியம்னு பார்த்துக்கணும். தயவு செஞ்சு மொழியை வந்து உண்மையான மொழியை, உண்மையான மொழி, இது பழமையான மொழி தான், இதுக்கு முன்னாடி எந்த மொழியுமே கிடையாது, இதுதான் உண்மையான மொழி என்று யாரை சொல்ல சொல்லணும்னு சொல்லுங்கள். ஆராய்ச்சியாளர்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்களா? மாபெரும் மொழி ஆராய்ச்சியாளர்கள் சொன்னால் கூட நம்ப மாட்டீங்களா? சொல்லியிருக்காங்களே, அவங்க சொன்னதுனால தான் நம்முடைய பாரத பிரதமர் மோடிஜியும் சொன்னார். மோடிஜி போல் பல ஆராய்ச்சியாளர்கள் சொன்னதுனால தானே நம்ம கமலஹாசன் சொன்னார். கமலஹாசன் ஆராய்ச்சி பண்ணி சொல்லலையே, அவங்க சொன்னது. அப்படின்னா நீங்கள் என்ன சொல்லணும்? அந்த அமெரிக்காவில் சொன்ன அந்த ஆராய்ச்சியாளரை நீ எப்படி சொல்லலாம் அப்படின்னு சொல்லி அவர் மேலே கேஸ் போட்டு அவரை பார்க்கணும். இல்லை மோடிஜிட்ட மேலே கேஸ் போட்டு நீங்கள் எப்படி சொல்ல போனீங்க, இந்தியா இவ்வளோ பாஷா இருக்குது, இவ்வளோ பாஷாவும் உங்களுக்கு சொந்தமான பாஷா தானே, தமிழை மட்டும் நீங்கள் எப்படி சொன்னீங்க அப்படின்னு சொல்லி அவர்கிட்டையும் நீங்கள் சண்டை போடலாம்.
அப்படித்தானே? ஆனால் அப்படி செய்யலையே நீங்கள். சரி, எப்படியோ ஏதோ ஒன்று, இந்த பிரச்சனையை விட்டுடுங்க. தயவுசெய்து நான் உங்கள்ட்ட கேட்டுக்கிறேன், மொழி பிரச்சனையில் தமிழ்தான் முதல் முதலில் இறைவன் படைத்த மொழி, இறைவன் இந்த உலகிற்கு கொடுத்த மொழி. நிச்சயமாக இந்த உலகை படைத்தவன் இறைவன் என்று நம்புவோருக்கும், பேசுவதற்காக மொழியை கொடுத்தவன் அவன்தான் என்று நம்புவோருக்கும், பேச்சு மட்டும் இல்லை என்றால் இந்த உலகத்தில் மனித இனமே, எந்த ஒரு மனித இனம் வாழ முடியாத ஒரு நிலைமை என்பது உங்களுக்கு தெரியும். பேச்சு என்பது அவசியமான ஒன்று. அப்போ எழுதவும் படிக்கவும் நமக்கு கற்றுக் கொடுத்தவன் இறைவன். அவன் கொடுத்த முதல் மொழி தமிழாகத்தான், தமிழ்தான் என்று நான் சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டீர்கள். அதை அறுதியிட்டு உறுதிபட நான் கூற வேண்டுமென்றால், அறுதியிட்டு உறுதிபட இவன் கூறுகிறான், எப்படி கூறுகிறான் என்று நான் உங்களுக்கு சொல்ல வேண்டும். வேண்டாம். நான் இப்பொழுது என்ன சொல்லுகின்றேன், அதை பல ஆராய்ச்சியாளர்களின் முடிவை நான் ஏற்றுக்கொள்கின்றேன். கல், அதாவது தமிழிலே சொல்லுகின்றார்கள் ஒரு வார்த்தை, கல் தோன்றி, கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே, கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றி மூத்த குடி என்றும் சொல்லுவார்கள், மூத்த தமிழ் என்றும் சொல்லுவார்கள். இதை நம்ம கொஞ்சம் சிந்திச்சு பார்த்தீங்கன்னா, எத்தனை ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இந்த வார்த்தை சொல்லப்பட்டது, ஏன் சொல்லியிருக்காங்க, எப்படி சொன்னாங்க, சில சிந்திச்சு பாருங்கள். அப்போ இன்றைக்கி உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய மக்களுக்கு ஆரம்பம் ஆடம் அண்ட் ஈவ்னு சொல்லக்கூடிய ஒரு ஆணும் பெண்ணும் தான். அந்த ஆணும் பெண்ணிலிருந்து தான் நாம் இந்த உலக மக்கள் எல்லாம் உருவாகினோம். ஆதம் ஏவாள் நன்கு தெரியும். ஆதம் ஏவாள், இதை தெரியாதவர்கள் யாரும் இல்லை. ஆதத்தை யாராவது பார்த்திருக்கின்றீர்களா? இல்லை. அவ்வாவை யாராவது பார்த்திருக்கின்றீர்களா? இல்லை. இப்போ ஆதத்தையும் நாம் பார்த்ததில்லை, அவ்வாவையும் நாம், நம் பாட்டி, நம் தாத்தா யார்? ஆதம் நம்முடைய பாட்டன், அவ்வாள் நம்முடைய பாட்டி. நம்முடைய பாட்டி அவ்வா, பாட்டன் ஆதம். நம்முடைய பாட்டன் நம்முடைய பாட்டி, அவர்கள் மூலமாக பிறந்து இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நாம் எல்லாம் ஒரே இரத்தத்தில் பிறந்தவர்கள். நாம் எல்லாம் இறைவனால் இந்த உலகத்திற்கு அனுப்பப்பட்டவர்கள்.
இந்த உலகத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த உலகத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்றால் இறைவனுக்கு பிடித்து நம்மை இந்த உலகத்திலே படைத்திருக்கின்றான். இந்த உலகத்திலே என்னை படைத்திருக்கின்றான் இறைவன், உங்களையும் படைத்திருக்கின்றான் இறைவன். அவனே நமக்கு உணவளிக்கின்றான், அவனே நம்மை சந்தோஷமாக வைத்திருக்கின்றான். இப்படி இருக்கக்கூடிய நிலைமையிலே அவன் உங்களை சந்தோஷமாக வைத்திருக்கக்கூடிய நிலையிலே உங்கள் மீது பொறாமைப்பட, கோபப்பட, உங்கள் மீது ஆக்ரோஷம் கொள்ள, உங்களை நான் வெறுக்க நான் யார்? உங்கள் மீது அன்பு வைக்கலாம், பிரியம் வைக்கலாம், பாசம் வைக்கலாம். ஆனால் உங்களை வெறுக்க வேண்டிய காரணம், வெறுக்க வேண்டியது இல்லவே இல்லை. அன்பாக, அழகாக உங்களுடைய செயல்பாடு எனக்கு பிடிக்கவில்லை என்றால் நான் விலகிச் செல்லலாம். அதற்காக நான் உங்களை ஏதேனும் செய்ய வேண்டும் என்று ஆவேசம் கொள்வது, ஆத்திரம் கொள்வது என்பது ஆகாத காரியம், செய்யக்கூடாத ஒன்று. இந்த உலகத்திலே நாம் படைக்கப்பட்டோம் சிறிது காலம் வாழ்வதற்காக. நாம் நமக்குள் சண்டை கொள்ள வேண்டாம், பிரச்சனை ஏற்படுத்த வேண்டாம், பெரிதாக எதையும் பேச வேண்டாம். பலரும் பலவற்றை சொல்லுவார்கள், சிலர் சிலவற்றை சொல்லுவார்கள். வேண்டுமென்றால் ஏற்றுக்கொள்ளுங்கள். இறைவன் கூட அதைத்தான் சொல்லுகின்றான். நல்ல விஷயங்களை பற்றி பேசும்பொழுது நீங்கள் அங்கே கூட இருங்கள். தேவையில்லாத அனாவசியமான விஷயங்கள் பேச்சு வரும்பொழுது அதை விட்டு விலகிச் செல்லுங்கள். இதுதான் இறைவனுக்கு பிடித்த ஒரு செயல். அதை நாம் அனைவரும் செய்வோம் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.